மலையாள பெண்களின் வெள்ளை தோல், இயற்கை மற்றும் பழக்கவழக்கங்களின் பணி, தேங்காய் எண்ணெயின் குளியல், இயற்கையான வாழ்வு மற்றும் ஆவண முறை ஆகியவற்றால் இயற்கையாக செழிப்பர். சின்ன சாயா மற்றும் வருத்தம் அணியலையில் உள்ளனர், ஆனால் தூய்மை கொண்டவர்கள். அடக்கமான உணவுகள், பழங்கள் மற்றும் ஆயுர்வேதம் இவர்களின் அழகை உருவாக்குகிறது. மனதில் எல்லா இடங்களும் பெண்கள் நாகரிகத்தில் ஒளியுடன் வாழ்கின்றனர். பாத எரிச்சல் உடலில் பல்வேறு நோய்களின் அறிகுறியாக இருக்க முடியும். சர்க்கரை நோய், வைட்டமின் B12 குறைபாடு மற்றும் கணக்கீட்டில் சிக்கலான சிகிச்சைகள் மூலமாகவும் ஏற்படுகிறது. அத்துடன் நரம்புகள் பாதிப்புக்குள்ளாகும் போதும் எரிச்சல் உணர்வு உண்டாகலாம். சரியான உணவு, சீரான உடல் எடை மற்றும் மருத்துவ ஆலோசனை ஆகியவற்றால் பாத எரிச்சலை தடுப்பது முக்கியம். விழுதி இலையின் அற்புத குணங்களை அறிவோம். வெற்றிலையின் மென்று விழுங்கும் செயல் உடல் களைப்பின் அளவை குறைக்கும். ஓடும்போது அதிகமான ஆற்றலை வழங்குகிறது. இதன் மூலம் நுரையீரல் பலம் பெற்று நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். தினமும் இதை பயன்படுத்தும் போது வயதான உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். உடலின் வெப்பம் தணியும், நரம்புகள் பலமாகும். இதனை உங்கள் வாழ்க்கையில் ஏற்கவும். ஒரு புதிய ஐயம் நம்மை காத்திருக்கிறது. கணவன் மனைவி சண்டை பொதுவாக இரவு முடியலாம். ஆனால் மனைவி பெற்றோர் வீட்டில் இருந்தால் சமாதானம் மங்கிவிடும். மூன்றாம் நபர்கள், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள், சண்டையை பெரிதாக்குகிறார்கள். தம்பதியர் ஒருவருக்கொருவர் பேசும்போது பிரச்சனைகள் குறையும். உறவுகள் தவிர்த்து தனக்குள் தீர்வு காண்பதுதான் நல்லது. நமது குடும்பம் தொடர்வதற்காக மரியாதையும் மானமும் முக்கியம். இனிய சந்தோஷமாக வாழ்வோம். சினேகா மலையாளில் அறிமுகமாகிய ஒரு நடிகை தமிழ்நாட்டின் கலை உலகில் சிறந்தவராக ஒளிர்கிறார். பல்வேறு மொழிகளில் 70க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த இவருக்கு தன் பாரம்பரிய தோற்றம் மற்றும் அழகுக்காக மக்கள் அன்பு வழங்குகிறார்கள். அவரது திருமணம் மற்றும் குடும்ப பங்கேற்புகள் மூலம் குடும்ப மதிப்பு மற்றும் சமூக அக்கறைகள் குறித்து அவருக்கு பெருமை. ஸ்னேகா ஸ்மைலிங் குயின் என்ற பெயரில் பிரபலமாகவும் உள்ளது. காதல் கணவன் அவர்கள் உணர்ச்சிகள் மற்றும் வேலைகளை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் திருமணம் பட்ட கணவன் மிகுந்த கட்டுப்பாடுடன் வாழ்க்கையை நடத்த வேண்டும். காதல் கணவன் கணவரின் இன்பங்கள் மற்றும் சுதந்திரம் வழங்கும். ஆனால் திருமண கணவன் ஏற்கனவே அன்பளிக்கும் எதை தவிர குடும்ப பணிகளை மட்டுமே செய்து கொள்ளுமாறு கட்டாயம் செய்யப்படும். இவ்வாறு இந்த இரு வகை கணவன்களில் உள்ள வித்தியாசங்கள் நடைமுறையில் விளங்குகின்றன. விளக்கமான மூலமாக வாழ்க்கை ஒரு சுழற்சி. வெயிலின் ஆற்றல், மழையின் போக்கு, குளிரின் அமைதி, காற்றின் போராட்டம், இவை அனைத்தும் உங்களுக்கு குறித்தே. துன்பங்களை நம் அருகில் வைத்து பார்க்காதீர்கள். அவை பெரியதாக தோறும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் கஷ்டம் இரண்டும் தற்காலிகம். நீங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் பொதுவாக வாழ வேண்டிய அனைத்தையும் ரசிக்க வேண்டும். முன் செல்லுங்கள், எல்லா பருவங்களையும் அனுபவிக்கவும்.